வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திலிருந்து உங்கள் இனிய கண்ணன். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. என்னை இறைவன் நன்றாக படைத்தனன், நன்றாக தமிழ் செய்யுமாறு. இந்த பாட்டெல்லாம் எதுக்காக சொல்றோம்? தமிழுக்காக சொல்றோம். டிஎன்டிஆர்பி கிட்டத்தட்ட 12/10/2025 வரைக்கும் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், தமிழ் தகுதி தேர்வு 9 தேர்வுகளை நாம் இங்கே எடுத்திருக்கோம். அதாவது டிஆர்பியில் வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வைக்கிறோம் அப்படின்னு சொன்னதுல இருந்து இப்ப கடைசியா பிஜிடிஆர்பி 12/10/2025 வரைக்கும் நடந்த 9 தேர்வுகளை மையமாக கொண்டு ஒரு அனாலிசிஸ், ஒரு ஆய்வு, இந்த தேர்வை வந்து எப்படி வந்து வெற்றி கொள்வது. ஏன்னா கடந்த பிஜிடிஆர்பி 2025 தமிழ் ஸ்டூடெண்ட்டு எம்ஏ தமிழ் பட்டதாரிகளே தோல்வி அடைஞ்சிருக்காங்க. 5369, கிட்டத்தட்ட 33,000 பேத்துல 5000 பேத்துக்கு மேல தோல்வி அடைஞ்சு அதிர்ச்சி. கிட்டத்தட்ட 84,156 பேர் தோல்வி. இதுக்கு காரணம் என்ன? இந்த எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ல தோக்கிறதுக்கு காரணம் என்ன? முதல் காரணம் நான் எழுதல, அலட்சிய போக்கு. தமிழ்னாவே இலக்காரம், இழிவு. என்னடா தமிழ் தானே, அப்படியே அடிச்சிடலாம். 30 கேள்வி, கிட்டத்தட்ட 15 கேள்வி எடுத்தா போதும். 50 மார்க்குக்கு 20 மார்க் எடுக்க மாட்டோமா? இந்த ஃபர்ஸ்ட் 10 கேள்வி எடுத்தாலே கிட்டத்தட்ட 20 வந்துடுது. இதுக்கெல்லாம் உட்காந்து படிச்சுக்கிட்டா இருக்க போறோம் அப்படின்னு ஒரு அலட்சிய போக்கு, புரிதலின்மை, தெளிவின்மை, தமிழை வந்து மதியாமை தமிழ் இழுத்து விட்டுடுச்சு. சார், நான் கிட்டத்தட்ட இங்கிலீஷ் மேஜர்லாம் வந்து 10,000க்கு மேல இங்கிலீஷு, மேக்ஸு இந்த மேஜர்லாம் தமிழ் தகுதி தேர்வுல மட்டும் 10,000க்கு மேல ஃபெயில் ஆயிருக்காங்க. இது வந்து ரொம்ப வருத்தத்துக்கு உரியது. இதுல என்னன்னா அந்தந்த டிபார்ட்மெண்ட்ல அந்தந்த சப்ஜெக்ட்ல வந்து ஸ்காலரா இருந்தவங்க, எனக்கு தெரிஞ்சு இங்கிலீஷ் லிட்ரேச்சர்ல நல்ல ஃப்ளூயண்டா இங்கிலீஷ் பேசுவாங்க, நல்ல கிராமர்லாம் நல்லா நடத்துவாங்க. பிரைவேட் ஸ்கூல்ல இது 7-8 வருஷம் நல்ல ஒரு ஆங்கில ஆசிரியர் ஆசிரியை.
இந்த தேர்வுல எனக்கு தெரிஞ்ச கிட்டத்தட்ட 30-40 பேர் எக்ஸலண்ட் இந்த சப்ஜெக்ட். பாட்டனில, ஜுவாலஜில, பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேத்தமேட்டிக்ஸ் எல்லாம் சிபிஎஸ்சி ஸ்கூல்ல நல்ல பாடங்களை எடுக்கக்கூடிய அளவுக்கு திறமை, ஈவன் நீட்டுக்கு எடுக்கக்கூடிய மேக்ஸ், அதாவது பயாலஜிக்கல் பேக்ரவுண்டு உள்ள டீச்சர்ஸ் ஏகப்பட்ட பேர் இந்த பிஜிடிஆர்பில தமிழ் தகுதி தேர்வுல தோல்வியை தழுவியுள்ளார்கள் என்பது மிக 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 வேதனைக்கு உரிய விஷயம். ஒரு இந்த தமிழ் தகுதி தேர்வுனால நல்ல ஆசிரியர்களை, நான் தமிழ் ஆசிரியர்கள் சொல்ல மாட்டேன், கணிதம், இது உயிரியல் எக்ஸ்க்ளூசிவா பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்னி, ஜுவாலஜி இந்த ஓரியன்டேடு, ஈவன் காமர்ஸ் எக்கனாமிக்ஸ்ல கூட ஏகப்பட்ட பேர் எனக்கு தெரிஞ்ச நல்ல நல்ல டீச்சர்ஸ். இன்னும் சொல்ல போனா நமக்கு டிஎன்பிஎஸ்சியில சில டீச்சர்ஸ் எல்லாம் கொஷின்ஸ் வந்து கொடுக்குறாங்க. இந்த குரூப் 1 லெவல்ல எடுக்கிறவங்க கூட இந்த இதுல தோல்வி அடைஞ்சிருக்காங்க. இதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, ச்சே தமிழ் தானே அப்படின்னு வந்து ஒரு எள்ளி நகையாடக்கூடிய மனப்பான்மை, இந்த ஆட்டிடியூடு இருக்கிறதுனால இதுவும் ஒரு காரணம். இன்னொன்னு நான் கவனமா சொல்றேன் கேட்டுக்குங்க. கிட்டத்தட்ட 30 கேள்வியில 30க்கு 15 கேள்விகள் வந்து இலக்கணம். நல்லா கவனிங்க, 30க்கு 15 கொஸ்டின்ஸ் வந்து இலக்கணம். இந்த இலக்கணம்னா உங்களுக்கு எப்படி இருக்குது? எழுத்து, சொல்லு, பொருள், யாப்பு, அணி. நீங்க நல்லா கொஸ்டின்ஸ் வந்து எடுத்து பாருங்க. எழுத்து இலக்கணம் இருக்கு, சொல்லு இருக்கு, பொருள் இருக்குது, யாப்பு இருக்கு, அணி இருக்கு. நீங்க யாப்பு இலக்கணத்திலேயே மேக்சிமம் கேட்டிருக்காங்க. நான் மேக்சிமம் வந்து கொஸ்டின்ஸ் வந்து நான் வந்து படிக்கிறேன் பாருங்க. இது வந்து எந்த மாதிரி தமிழ் ஆசிரியர்களுக்கு சவாலாக இருக்கக்கூடிய கேள்வி எல்லாமே இருக்கு. ஒரு அருமையான கேள்வி இந்த பிஜிடிஆர்பியில வந்து கேட்டதுல என்ன கேள்வி அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, கேள்வி சிக்க மாட்டேங்குது, ஏன்னா ஏகப்பட்டது இருக்கிறதுனால.
கூற்று: ஆசிரியப்பா ஏகாரத்தில் முடிவது சிறப்பு. 2 அடி முதல் 12 அடி வரை அமைவது ஆசிரியப்பா. இந்த மாதிரி கேள்விகள்லாம் வந்து கேட்டிருக்காங்க. இப்ப நீங்க ஆசிரியப்பாவினுடைய பொது இலக்கணம் தெரிஞ்சா மட்டும்தான் இந்த கேள்விக்கு வந்து விடையளிக்க முடியும். ஆச்சுங்களா? அதே மாதிரி வலு அமைதியில அதிகமான கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க. இது மேக்சிமம் நான் கேள்வியை பத்தி நான் சொல்ல கிடையாது, ஏன்னா இது எல்லாத்துக்குமே உங்களுக்கு தெரியும். அதனால நான் கொஸ்டினுக்கு வந்து போக விரும்பல. ஜென்ரலா வந்து இலக்கணத்துல 15 கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க. இதுல வந்து என்னன்னா முதல் 20 கேள்வியில பாத்தீங்கன்னா 12 கேள்வி இதுதான். ஏன்னா ஃபர்ஸ்ட் 30 கேள்வியில 20 கேள்விக்கு ஒரு கேள்விக்கு 2 மார்க். அப்ப இந்த 12 கேள்வியை நீங்க சரியா ஹேண்டில் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எப்படி எழுதினாலும் 15 17 ஏகப்பட்ட பேர் 17 மார்க் 18 மார்க் 19 மார்க்ல ஃபெயில் ஆகிறதுக்கு காரணம் இந்த 12 கேள்விதான். இதுக்கு ரீசன் வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழை வந்து புரியாமல் வந்து படிக்கிறது தான். இன்னொன்னு, எல்லாமே 10th Tamil புத்தகம் தான் சார். இது வரைக்கும் இந்த 9 தேர்வுலையும் கேட்கப்பட்ட கேள்விகள் அனைத்துமே 10th standard Tamil புத்தகத்துல தான் இருந்திருக்கு. ஒன்னும் 6த்தோ 7த்தோ 8த்தோ 9த்தோ 10த்தோ கிடையாது. ஈவன் டிஎன்பிஎஸ்சி அளவுக்கு டஃப்பும் கிடையாது. ரீசன் என்னன்னா ஏதோ ஒரு டெஸ்ட்ல சேர்ந்துக்கிறது, டெஸ்ட் பேட்ச் போடுறது, அனலைஸ் பண்ணாம படிக்கிறது, கொஸ்டின் பேப்பர் அனலைசிஸ் கிடையாது, இலக்கணத்தை முறையா கத்துக்கிறது இல்ல. இதுதான் காரணம். இலக்கணத்தை முறையா கத்துக்கிறது இல்ல. இலக்கிய பகுதியை கூட உங்களுக்கு பொதுத்தகலை, கூற்று காரணம், கீழ்கண்டவற்றில் எது சரி, கீழ்கண்டவற்றில் எது தவறு, இந்த மாதிரி வினாக்களை வந்து கேட்கறதுனால நம்மளால எழுத முடியல. இந்த கிட்டத்தட்ட ரீசெண்டா SGT secondary grade teachers exam நடந்தது. அடுத்தது நியமன தேர்வு பிடி பிஆர்டி யூஜிடிஆர்பி நியமன தேர்வு நடந்தது. அடுத்ததா இப்ப லேட்டஸ்டா நம்ம பிஜிடிஆர்பி நடந்தது. மூணுமே டிஆர்பி வச்சது தான். அப்புறம் பிஇஓ வச்சிருக்காங்க. அப்புறம் டிஆர்பி வந்து அண்ணா யூனிவர்சிட்டிக்காக வச்சது. கிட்டத்தட்ட நான் 9 டெஸ்டையுமே 9 கொஸ்டின் பேப்பர்ல கிட்டத்தட்ட 240 மூவம்ப கிட்டத்தட்ட 240 கொஸ்டினை வந்து அனலைஸ் பண்ணி இந்த வீடியோவை போடுறேன். கொஸ்டின்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா கொன்றை காயா குருந்தம் ஆகிய மரங்கள் டேஸ் திணையின் கருப்பொருள்கள் ஆகும். அப்ப நீங்க முதல் பொருள், உரி பொருள், கருப்பொருள், இது வந்து உங்களுக்கு தொல்காப்பியத்துல இருக்குது, நம்பியக பொருள் இருக்குது. நீங்க ஸ்கூல் புக்ல எல்லாமே வந்து பொருள் இலக்கணத்துல வந்து இந்த கேள்விக்கான இருக்கு. இது வந்து என்ன, கொன்றை காயா குருந்தம் ஆகிய மரங்கள் எந்த திணையினுடைய கருப்பொருள்கள்னா, நீங்க குறிஞ்சி திணைக்கு, முல்லைக்கு, மருதத்துக்கு, நெய்தலுக்கு இதெல்லாம் தெரிஞ்சாதான் நீங்க விடையளிக்க முடியும். இதுக்கு வந்து விடை வந்து முல்லை திணை ஆச்சுங்களா. நீங்க எப்படி படிக்கணும் அப்படின்னா, இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் இது ஒன்றும் நான் ப்ரிப்பேர் பண்ண கிடையாது, இது பிஇஓக்கு கேட்ட கொஸ்டின்ஸ். நீங்க என்ன பண்ணணும், நீங்க நெட்ல இருந்து இந்த நான் தான் சொல்றேனே, எனக்கு தெரிஞ்ச இந்த 9 இதை நான் வந்து எடுத்திருக்கேன். எல்லாமே வந்து பிரிண்ட் அவுட் எடுங்க. இந்த பிஇஓக்கு நடந்தது, அண்ணா யூனிவர்சிட்டிக்கு நடந்தது, எஸ்ஜிடி நடந்தது, நியமன தேர்வு நடந்தது, இப்ப பிஜிடி நடந்தது, எத்தனை டெஸ்ட் கேட்டிருக்காங்களோ எல்லாத்தையுமே எடுத்து பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கோங்க. அந்த இதுல இருந்து நீங்க என்ன பண்ணுங்க, ஸ்டடி பண்ணுங்க. ஒவ்வொரு கொஸ்டின்ஸ் வந்து எப்படி கேட்டாங்க. இப்ப நான் ஒரு கொஸ்டின் சொன்னேன், இதுக்கு வந்து முல்லைன்னு வந்து தான் விடை. அப்ப குறிஞ்சிக்கு என்ன, மருதத்துக்கு என்ன, நெய்தலுக்கு என்னங்கெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா அடுத்த வருஷம் இப்ப கொன்றை காயா குருந்தம் ஆகிய மரங்கள் டேஸ் திணையம் கற்பொருள்கள்னு கேட்டிருக்கான். இப்ப வரக்கூடிய எக்ஸாம்ல நெய்தல் திணையினுடைய கருப்பொருட்கள் என்ன அப்படின்னு கேட்கலாம் ஆச்சுங்களா. அதே மாதிரிதான் வினைத்தொகை, பண்புத்தொகை, சொல்லிசை அளபடை, செய்யுளிசை அளபடை, வினையெச்சம் எல்லாம் பொருத்துகளை கேட்டிருக்காங்க. அதே மாதிரி கூற்று ஒண்ணு சொல்றேன் பாருங்க. 10 பாட்டில் குறைந்த அடிகளை கொண்ட நூல் முல்லைப்பாட்டுன்னு கூற்று ஒண்ணு. கூற்று 2 வந்து முல்லைப்பாட்டு வெண்பாவால் இயற்றப்பட்டது. முல்லைப்பாட்டு தான் 10 பாட்டுல குறைந்த அடி. இப்ப பிஜிடிஆர்பியில கூட முல்லைப்பாட்டு எத்தனை அடி அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இந்த வருஷம் வந்து முல்லைப்பாட்டு வந்து எத்தனை அடின்னு கூட கேட்கலாம். 201, 301, 401 எதுவும் இல்லைன்னு கேட்பான். இந்த கமெண்ட்ல வந்து விடை சொல்லுங்க, முல்லைப்பாட்டு எத்தனை அடிகளுக்கு கொண்டதுன்னு கமெண்ட்ல வந்து இந்த கேள்விக்கு நீங்க விடையை நீங்க பார்க்கலாம். கூற்று 2, முல்லைப்பாட்டு வந்து வெண்பாவால் இயற்றப்பட்டது. இப்ப பாருங்க, உங்களுக்கு வந்து 8 தொகையும் 10 பாட்டும். இப்ப 10 பாட்டு வந்து முழுக்க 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 ஆசிரியப்பா தான் ஆச்சுங்களா. அதுல வந்து சில இது வந்து வஞ்சி அடிகள் வந்து விரைவி வரக்கூடியது இருக்கு. இந்த பட்டினப்பாலை வந்து வஞ்சி அடிகள் கலந்து வருது, மதுரை காஞ்சி வந்து வருது. இதெல்லாம் நீங்க தெரிஞ்சு வச்சுக்கணும். அதாவது 8 தொகை நூல்கள் சங்க இலக்கியங்கள் அனைத்துமே ஆசிரியப்பா என்ற பாவகையை தான் சேர்ந்தது. அதுல வந்து பெரும்பாணாற்று படையில சில அடிகள் வந்து வஞ்சி அடிகள் இருக்கு, பட்டினப்பாலையில இருக்குது, மதுரை காஞ்சியில இருக்கு. இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா இன் ஃபியூச்சர்ல வந்து அந்த மாதிரி கேட்பாங்க. 10 பாட்டு கூற்று 1, 10 பாட்டு பாவகை ஆசிரியப்பா ஆகும். 10 பாட்டில் வஞ்சி அடிகள் விரவி வருவது பட்டினப்பாலையாகும் அப்படின்னு கேட்டா அதுவும் கரெக்ட். என்னடா ஆசிரியப்பா தானே அப்படின்ட்டு இவ்வளவு வந்து நுணுக்கமான கேள்விகள் கேட்கறாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. இது வந்து ஒரு தமிழாசிரியருக்கு ஒரு யூஜிடிஆர்பி பிஜிடிஆர்பி கேட்கறவங்கள தமிழ் எலிஜிபிலிட்டியில கேட்கறாங்க. இது பிஇஓக்கு கேட்ட கேள்வியை நான் வந்து சொல்றேன். அதே மாதிரி வந்து வினா விடையெல்லாம் இருக்குது பாத்தீங்களா, அறிவினா, கொடை வினா, அரியா வினா, ஏவல் வினா, அந்த மாதிரி இதெல்லாம் வந்து கேட்கறாங்க. ஏன்னா ஒவ்வொரு கொஸ்டினையும் நாம வந்து அனலைஸ் பண்றதுக்கு நேரம் இல்லை, இருந்தாலும் நான் வந்து சொல்றேன். அதே மாதிரி நிகழ்கால இடைநிலை, எதிர்கால இடைநிலை, இறந்த கால இடைநிலையை வச்செல்லாம் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி ஓசை வடிவம் எல்லாம் கேட்டிருக்காங்க. செப்பல் ஓசை, அகவல் ஓசை, துள்ளல் ஓசை, தூங்கல் ஓசை எல்லாமே நான் தான் சொல்றேனே, இது போட்டா வந்து போய்கிட்டே இருக்கும். இருந்தாலும் இது பத்தி எல்லாமே நாங்க இந்த கொஸ்டின்ஸ் வச்சு உங்களுக்கு நடத்துறதா ஃப்ரீயா ஒரு ஐடியா பண்ணியிருக்கோம். நான் தான் சொல்றேனே, தோல்விக்கு ரீசனே வந்து பாத்தீங்கன்னா தமிழை வந்து புரியாமல் படித்தல் தான். அதனால இந்த தமிழ் எலிஜிபிலிட்டின்னு ஃப்ரீ குரூப்பு டெஸ்கிரிப்ஷன்ல நல்லா கவனமா கேட்டுங்க. டெஸ்கிரிப்ஷன்ல வந்து தமிழ் ஃப்ரீ குரூப் வந்து லிங்க் வந்து இருக்கு, அதுல ஜாயின் பண்ணிக்கங்க. ஏன்னா நாங்க முழுக்க முழுக்க இப்ப COLLEGETRB ரொம்ப கடினமா இருக்கும் சார். காலேஜ் டிஆர்பில நீங்க physics, chemistry, botany, zoology, biology, micro biology, லொட்டிலொஸ்க்கு என்னென்னமோ இருக்கு. நான் தமிழ் ஸ்டூடெண்ட்டுக்காக மட்டும் சொல்ல கிடையாது. தமிழ் ஸ்டூடெண்ட்டு 5000 பேர் ஃபெயில் ஆனவங்க கண்டிப்பா காலேஜில் ஒர்க் பண்றவங்க 10th புக்கை படிக்க வாய்ப்பு இல்லை. நான் தப்பா சொல்ல கிடையாது, படிச்சிருக்க மாட்டாங்க. ஏன்னா எல்லாமே எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டு 10th புக்கில் இருந்தா கேட்கறதுனால நீங்க நுணுக்கம் இல்லைன்னா ஈவன் தமிழ் ஸ்டூடெண்ட்டே, நான் வந்து இது தப்பாலாம் சொல்ல கிடையாது. ஏன்னா நான் பிஜிடிஆர்பியினுடைய டேட்டா அந்த அனலைசிஸ் பண்ணி தான் சொல்றேன். தமிழ் ஸ்டூடெண்ட் 5000 பேர் ஃபெயில் ஆயிருக்காங்க. அதனால காலேஜ் டிஆர்பியில வாய்ப்புகள் அதிகம். இதை விட இன்னும் டிஃபிகலா இன்னும் கடினமா கேட்டா கண்டிப்பா தமிழ் எலிஜிபிலிட்டியில ஏன் இதுல வந்து 84,000னா 1 லட்சம் கூட ஃபெயில் ஆக வாய்ப்பு உண்டு ஆச்சுங்களா. அதனால தமிழை வந்து கண்ணும் கருத்தமாக மனதில் நிறுத்தி பயத்தோடு படிங்க. தமிழ் உங்களை கைவிடாது. தமிழை வந்து நேசிக்க கற்றுக்கொள்ளுங்கள், தமிழை சுவாசிக்க கற்றுக்கொள்ளுங்கள், தமிழை வாசிக்க கற்றுக்கொள்ளுங்கள், தமிழை உயர்த்துங்கள், தமிழ் உங்களை உயர்த்தும். இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. என்னடா எதிரி மோனையோட சொல்றேன்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா எல்லாமே நமக்கு தெரிஞ்சு போச்சு. நம்ம சப்ஜெக்ட்ல வந்து நல்லா வெல்டுடுவா இருக்கலாம், நல்ல நாலேஜா இருக்கலாம், ஆனா தமிழ் வந்து காலவாரி விட்டுட போகுது. அதனால இப்ப இந்த COLLEGETRB இன்னும் கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 1 வீக்கு கூட இல்லை, இன்னைக்கு தேதி வந்து நான் இப்போ வீடியோ போடும்போது 18ஆம் தேதி, கிட்டத்தட்ட 27ஆம் தேதி, இன்னும் 6 நாள் தான் இருக்கு. பாருங்க, தனியாக வந்து குரூப் இருக்கு. கிட்டத்தட்ட இந்த சண்டே சாட்டர்டேல உங்களுக்கு இந்த எலிஜிபிலிட்டி டெஸ்ட் எப்படி வந்து படிக்கணும்னு ஒரு 2-3 டெஸ்ட் வந்து கொடுப்பேன். அந்த டெஸ்ட் வந்து அட்டன் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது முழுக்க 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 ஃப்ரீ தான். தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை அப்படின்னு பாரதிதாசனுடைய வரிக்கு ஏற்ப இது வந்து ஒரு தொண்டா வந்து எடுத்துக்கங்க. கடைசி சமயத்துல தமிழ் தெரியலினாலும் ஏதோ ஒரு விதத்துல நான் செய்யக்கூடிய உதவி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா தமிழ் வந்து எலிஜிபிலிட்டிக்காக தான் நான் வந்து சொல்றேன், புரியுதுங்களா? ஏன்னா அந்த எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ல எவ்வளவு பேர் வருத்தப்பட்டு என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டிருக்காங்க, சார் இதுல 110 150க்கு கிட்டத்தட்ட 120 123 கொஸ்டின் அடிச்சேன் சார், இதுல 18 தான் சார் வருது, என்ன சார் பண்றது? இப்படி பல பேர் புலம்புறதை கேட்டுட்டு தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். ஆக்சுவலாக இது முன்னாடியே போட்டிருக்கணும். நாங்கள் இது காலேஜ் டிஆர்பிக்கு எங்களுடைய மேஜர் தமிழுக்காக நான் கட்டுரை பயிற்சி இந்த இதெல்லாம் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா ஏற்கனவே நாங்கள் யூஜிடிஆர்பி, பிஜிடிஆர்பி, தமிழ் வளர்ச்சித்துறை இப்படி பல டிபார்ட்மெண்ட்ல கிட்டத்தட்ட இது வரைக்கும் 5 தடவை நாங்கள் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் கொடுத்ததுனால எப்படியும் காலேஜ் டிஆர்பிக்கு குறைந்தபட்சம் 25 பேரனாச்சும் அனுப்பணும் அப்படின்னு எண்ணத்துல பாடுபட்டுட்டு இருக்கோம். எவ்வளவு பேர் வேண்டி விரும்பி கேட்டதுனால இந்த யூடியூப்ல இந்த பதிவை நான் இடுறேன். தயவு செய்து இது நல்ல முறையா வந்து பயன்படுத்திக்கங்க. நன்றி, வணக்கம். எப்பொருள் யார் யாய் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு.